இன்னைக்கு இந்த பட்டியல் சமூக மக்கள்லாம் எல்லா விவரங்களையும் பெற்றிருக்காங்கன்னா அதுக்கு பெரியார் தான் காரணம். பெரியார் என்ன செஞ்சார் தெரியுமா? ஏன் நாம் பெரியார் மாயையை உடைக்கணும்னு நினைக்கிறோம்னு சொன்னா, எல்லா விஷயங்களும் இங்கே பெரியாரிலிருந்தே தொடங்கப்படுகிறது அப்படின்னு ஒரு மாயையை நம்ம ஏற்படுத்தி வச்சுட்டோம். நாம படிச்சதற்கு ராமசாமி தான் காரணம்னு சொன்னா, ராமசாமிக்கு பிறந்தவன் ஒன்னா கம்முன்னு போவான், நாம எப்படி போவோம்? இதுதான் சிக்கல். ராமசாமி சில விஷயங்களை செய்திருக்கலாம், ஆனால் எல்லாத்தையும் செஞ்சது ராமசாமி, எல்லாத்தையும் செஞ்சது திராவிடம், எல்லாத்தையும் செஞ்சது பெரியார், அதற்கு பிறகு அண்ணா, அதற்கு பிறகு கலைஞர், அதற்கு பின்னால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், அதற்கு பின்னால் உதயநிதி, அதற்கு பின்னால் இன்பநிதி வருவார்னு சொல்வதைத்தான் நாம எதிர்க்கிறோம். என்ன பெரியார் உங்களுக்கு என்ன செஞ்சார்? பெரியார் வைக்கத்துல பட்டியல் சமூக மக்களை கோயிலுக்குள்ள கூட்டின்னு போனார். சரி, பெரியார் வைக்கத்துல கேரளாவுல பட்டியல் சமூக மக்களை கோயிலுக்குள்ள கூட்டி போனார். அந்த பெரியார் பட்டியல் சமூக மக்களை கோயிலுக்குள்ள கூட்டிக்கு வர அந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிற போது தமிழகத்துல கோயிலுக்குள்ள நாம எல்லாம் சலிசா போயிட்டு வந்தோமா? தமிழகத்துல அன்னைக்கு பட்டியல் சமூக மக்கள் கோயிலுக்குள் போகிற அனுமதி இருந்ததா என்ற கேள்வியை இதுவரை எவனும் கேட்கல. அதால தான் எதற்காலத்தாலும் பெரியாரை கொண்டு வந்து நம் முகத்தின் முன்னால் காட்டுறாங்க. அதால அந்த வைக்கம் போராட்டம் என்பது ஒரு சீட்டிங் போராட்டம், ஒரு ஏமாற்று போராட்டம் என்று சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம இருக்கிறோம். இப்போ உங்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு போனவர் பெரியார் தான் சொல்லாம இருந்திருந்தா நாம இந்த விவரத்தை எடுத்து சொல்லுவதற்கான தேவையே நமக்கு இல்லை. ஆனால் இன்றைக்கு நீங்கள் எல்லாம் போறீங்கன்னா அதற்கு காரணம் பெரியார், அதற்கு அடிப்படையில் காரணம் அந்த வைக்கம் போராட்டம் அப்படின்னு சொல்றாங்க. வைக்கம் போராட்டம்னா கேரளாவில் இருக்கிற சோமநாதர் கோயில், ஒரு சிவன் கோயில். அந்த கோயிலை சுத்தி ஒரு 4 வீதி, 4 தெரு இருக்கு. அந்த 4 தெருவுக்குள்ள அங்க இருக்கிற ஈழவர் மற்றும் புலையர் என்று கேரளாவில் சொல்லப்படுகிற அந்த கீழ் சாதின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க பாதியில கொஞ்சம் கம்மியானவங்க, அவங்க போகக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருந்தது அந்த 4 வீதிகள்ல. அப்படி இருக்கிற போது கவர்னா என்கிற ஒரு பிற்பட்ட சாதி இல்லை மேல் சாதி என்று சொல்கிற மக்கள் தான் அந்த ஆதிக்கத்தை செய்ததாக அங்கே அப்போது நிலவியது. எனவே 1922 டி.கே. மாதவன் அப்படிங்கிற ஒரு மலையாளி காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார். நெல்லைக்கு வந்து அன்றைக்கு 1923 காந்தி அவர்கள் வரார். காந்தியிடம் போய் எங்க ஊர்ல கேரளாவில் இந்த சோமநாதபுரம் கோயிலை சுத்தி இருக்கிற வீதிகள், கோயிலுக்குள்ள இல்ல வீதிகளையே, அந்த கோயிலை சுத்தி இருக்கிற 4 புற வீதிகளிலும் பட்டியல் சமூக மக்கள், குறிப்பிட்ட இந்த 2 சமூக மக்களும் அனுமதிக்க மறுக்கிறார்கள். எனவே காங்கிரஸ் இந்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும் என்று முதல் முதலாக கோரிக்கை வைத்தது நம்ம டி.கே. மாதவன் ஒருத்தர்.
அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு காந்தி என்ன சொல்றாரு, இந்தியாவில் இருக்கிற எல்லா கோயில்களையும் எல்லா மக்களும் உள்ளே போய் வருவதற்கான உரிமை இருக்கிறதுன்னு அவரு வடக்கு இருந்து சொல்லிட்டு அவர் அங்கேயே இருந்துட்டார். அப்போ திரும்பவும் 1923 காக்கிநாடாவில் காங்கிரஸ் மாநாடு ஒன்று நடக்குது. அந்த மாநாட்டில் இதே கேரளாவை சேர்ந்த நபர்கள் எல்லாம் போய், ஏற்கனவே காந்தி வேற சொல்லியிருக்காரு எல்லாரும் கோயிலுக்குள்ள போலான்னு, முதல்ல நாங்கள் கோயிலுக்குள்ள போறோமோ இல்லையோ கோயிலை சுத்தி இருக்கிற அந்த வீதிகளில் எங்களை அனுமதிக்கணும்னு திரும்பவும் அந்த மாநாட்டில் ஒரு கோரிக்கை வைக்கப்படுகிறது. ஏன்னா அப்போ காங்கிரஸ் தான் வலிமையான கட்சியாக இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. பிறகு திரும்பவும் 1924 எர்ணாகுளத்தில் ஒரு காங்கிரஸ் கட்சி மாநாடு போடுது. அந்த மாநாட்டிலும் இந்த கோரிக்கை வைக்கப்படுகிறது. அப்போ கேரளாவை சேர்ந்த KM Panikkar, Ernakulam சேர்ந்தவர், ஒரு போராட்டத்திற்கு ஆதரவு கேட்கிறார் காங்கிரஸ் கட்சி கிட்ட. உடனே சரி காங்கிரஸ் கட்சி சார்பா அந்த போராட்டத்தை தொடங்குங்கள் என்று அன்றைக்கு காங்கிரஸ் கமிட்டி தேசிய தலைவராக இருந்த காந்தி அவர்கள் சொல்றாரு. இப்படி 30/3/1924 அந்த போராட்டம் தொடங்குது. போராட்டம் தொடங்கப்பட்ட போது போலீஸ் அதற்கு தடை விதிக்குது. முதல் நாள் போராட்டம் நடைபெறுகிறது. அந்த முதல் நாள் போராட்டத்தில் வெறும் 3 நபர்கள் கலந்து கொண்டு கைதாகிறாங்க. பிறகு ரெண்டாவது நாளும் திரும்பவும் அந்த போராட்டம் தொடங்குது. அப்பவும் எந்த வெகுமக்களும் அதற்கு ஆதரவு அளிக்காமல் அந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் தான் அந்த போராட்டத்தை நடத்துறான். திரும்பவும் அதே 3 பேர் கலந்து கொண்டு அந்த போராட்டத்தை செய்கிறாங்க. திரும்பவும் அந்த 3 பேரை காவல்துறை கைது செய்து அதில் வந்து அந்த 3 பேர்ல அந்த பேர்கள் வந்து TK Madhavan, KP Kesava Menon, George Joseph என்கிற அன்றைய கேரளாவின் காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த ஜார்ஜ் ஜோசப்பும் அதில் கலந்துகிறார். இவர்கள் 3 பேரை 6 மாசம் கடுங்காவல் தண்டனையை அன்றைக்கு இருந்த அரசு விதித்து ஜெயிலில் போடுது. உடனே இந்த போராட்டம் நசுங்கிவிடக் கூடாது என்று நாராயணகுரு என்ற ஒரு சாமியார் நாராயணகுரு என்றவர், என்னுடைய அந்த சோமநாதபுரம் கோயில் பக்கத்தில் என்னுடைய ஆசிரமம் இருக்கு, என்னுடைய ஆசிரமத்தை போராட்டக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம், இங்க இருக்கிற கேரள மக்கள் இந்த இழிவுக்கு எதிராக நாம் போராட அணிதிரள வேண்டும், போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த 3 நபர்களை அரசு சிறையிலே வைத்திருக்கிறது, எனவே எல்லாரும் போராட வாங்க அப்படின்னு அவர் வந்து ஒரு அழைப்பு கொடுக்கிறார். உடனே ஒரு சாமியார் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறார், காங்கிரஸ் கட்சி இந்த போராட்டத்தில் தோற்றுவிட்டது என்று வெளியே வரக்கூடாது என்பதற்காக காந்தி அங்கிருந்து ஒரு கடிதம் போடுறார். யோ, கேரளாவில் இருக்கிற காங்கிரஸ்காரன் தான் வந்து அரெஸ்ட் ஆயிட்டான், தமிழ்நாட்டில் என்னையா புடுங்கிறீங்க, ஒரு 2-3 பேர் போய் அந்த போராட்டத்தை வழிநடத்துங்கள் என்று ஒரு கடிதத்தை போடுகிறார். அதன் அடிப்படையில் EV Ramasamy, doctor M Perumal Naidu, Padmanabhan, Kovai ஐயாமுத்து கவுண்டர், ராமகிருஷ்ணதாஸ், கோவிந்தன் போன்றவர்களை சேர்ந்த ஒரு கமிட்டி, ஒரு குழுவை போட்டு காங்கிரஸ் அங்கிருந்து கேரளாவுக்கு போய் போராடுங்கப்பா அப்படின்னு சொல்லுது. இப்போ அடிப்படையில் இது புரியுதா? ஒரு குழுவை போட்டு காங்கிரஸ் அங்கிருந்து போங்க அப்படின்னு சொல்லுது. அன்றைக்கு தமிழ்நாட்டின் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தவர் ஈவே ராமசாமி நாயக்கர் என்பதுதான் இதுல ஹைலைட். அப்போ ஈவே ராமசாமி தலைமையில் ஒரு குழுவை போட்டு தேசிய காங்கிரஸ் கேரளாவுக்கு போய் போராட சொல்லுது. அப்போ ஏப்ரல் 13 அங்க போய் அந்த பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார்கள். ஒரு 10ல இருந்து 15 நாள் ஒரு பிரச்சாரம் வந்து போகுது. அரசு அந்த பிரச்சாரத்துக்கு தடை விதிச்சு அவங்கள வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு, அதை மீறி அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள். அவர்களை பிடித்து சிறையில் போடுது. ஒரு மாசம் ஜெயில். திரும்பவும் ஒரு மாசத்துல திரும்பவும் வெளியில வந்து காங்கிரஸ் கட்சி தொல்லை பண்ணுவதால் திரும்பவும் ராமசாமி நாயக்கர் அந்த பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். திரும்பவும் அந்த குழுவை பிடித்து ஒரு 6 மாசம் ஜெயிலில் போடுறாங்க. இப்படி போட்ட போது இவங்க நல்ல நேரம் அங்க அன்றைக்கு திருவாங்கூரை ஆண்டு கொண்டிருக்கிற மன்னர் வந்து செத்து போறாரு. செத்து போன உடனே அந்த துக்கத்துக்காக ஒரு ஃபார்மாலிட்டிக்காக இப்போ இங்கெல்லாம் அண்ணா பிறந்த நாள், எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா வருகிற போது சிறையில் இருக்கிற கைதிகளை வெளியிடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி அன்றைக்கு ஆண்டு கொண்டு இருந்த மன்னர் செத்த உடனே அந்த அரசாங்கம் சிறையில் இருந்த கைதிகளை விடுவித்தது. எனவே 6 மாச சிறை தண்டனை வாங்கிய ராமசாமி 4 மாசத்துல அந்த மன்னர் செத்ததால அந்த புண்ணியம் கட்டி வெளியே வந்துடுறார். அன்றைக்கு வெளியே வந்தவர் அதோடு கேரளா பக்கம் திரும்பவே இல்லை. வைக்கம் என்னாச்சு ஏதாச்சு எல்லாம் சிறைக்கு போகணுமே அப்படின்லாம் இல்லை, அவர் நேராக நம்ம ஊருக்கு வந்துட்டார். கடைசியில் 1925 காந்தியடிகள் நேரடியாக அந்த போராட்ட களத்தில் வருகிறார். ஏனென்று சொன்னால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை நம்பி அந்த போராட்டத்தை ஒப்படைச்சோம், இவன் பாதியிலே விட்டுட்டு வந்துட்டான், எனவே இந்த போராட்டத்தை தொடர வேண்டும் என்று காந்தி முன்னின்று 1925 கேரளாவுக்கு வரார். உடனே அன்றைக்கு மார்ச் 8ஆம் தேதி திருவாங்கூர் மகாராணி அவர்கள் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. நவம்பர் 3 அந்த தெருக்களிலும் கோயிலுக்குள்ளும் பட்டியல் சமூக மக்கள் போகலாம்னு ஒரு உத்தரவை அந்த மகாராணி உத்தரவிடுகிறார். கிட்டத்தட்ட 600 நாட்கள் நடந்த அந்த போராட்டம் அன்றைக்கு முடிவுக்கு வந்தது. இதுதான் இந்த வைக்கத்தோட போராட்டத்தின் வரலாறு. ஆனால் இன்றைக்கு தமிழகத்தால் எப்படி சொல்லப்படுகிறது? ஈவே ராமசாமி திராவிடம் தான் உங்களை கோயிலுக்குள்ளே கொண்டு சென்றது. அதுவும் குறிப்பா ஈரோட்டில், அதாவது வைக்கத்தில் கேரளாவிலேயே போய் போராடியவர் இங்கே தமிழகத்தில் இருக்கிற எல்லா கோயில்களிலும் உங்களை அனுமதிச்சுட்டு வைக்கத்தில் போய் போராடினார்னு ஒரு கதையை விடுறான். இப்போ ராஜாஜி அவர்கள் 1939 அந்த கோயில் உள்நுழைவு அதிகாரம் மற்றும் உரிமை சட்டத்தை போட்ட பிறகு தமிழகத்தில் ஒரு கோயில் நுழைவு போராட்டம் நடத்தப்பட்டது.
தமிழகத்தில் ஒரு கோயில் நுழைவு போராட்டம் இந்த சட்டத்திற்கு பிறகு நடத்தப்படுகிறது. அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர்கள் கக்கன், வைத்தியநாத ஐயர். கக்கன் என்ற பட்டியல் சமூகத்தை சார்ந்த பறையரும் வைத்தியநாதன் என்கிற ஒரு ஐயரும் சேர்ந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சாத்தப்பட்ட மக்கள், பட்டியல் சமூக மக்கள் உள்ளே போகக்கூடாது என்ற போது அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அன்றைக்கு முத்துராமலிங்க தேவர் பெரிய சாதி வெறியர், அவர் தேவர் சமூக மக்கள் எல்லாம் சாதி வெறியர்கள் என்று இன்றைக்கு சொல்லப்படுகிறது அல்லவா, ஒரு பொய். அன்றைக்கு முத்துராமலிங்க தேவர் ஒரு கடிதத்தை அந்த அறங்காவலர் குழுவுக்கு எழுதுகிறார். இந்த போராட்டத்திற்கு முத்துராமலிங்க தேவர் ஆதரவு, தேவரும் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்கிறேன் என்ற ஒரு கடிதத்தை முத்துராமலிங்க தேவர் ஐயா எழுதுகிறார். உடனே அங்க இருக்கிற கோயில் நிர்வாகம், இந்த முத்துராமலிங்க தேவர் வந்தா இது வம்புல போய் முடிஞ்சிடும், அவரு நம்மளை பிடிச்சி அடிச்சிருவாரு, மிதிச்சிருவாரு, நாம உயிரோடு இருக்க முடியாது என்பதன் அடிப்படையில் அன்றைக்கு அந்த கோயில் நுழைவை அவர்கள் அனுமதித்தார்கள். இதுல எங்க வந்து இந்த திக, திமுக இந்த மாதிரி கட்சியெல்லாம் எங்க இருக்கு என்பதை நாம புரிஞ்சுக்கணும். இன்னொரு முறை சொல்றான், பெரியார் கண்டி இல்லைன்னா திராவிடம் கண்டி தமிழகத்தில் இல்லை என்று சொன்னால் நீ எல்லாம் படிச்சிருப்பியா? மூர்த்தியெல்லாம் நீ வெள்ளை சட்டை போட்டிருக்க முடியுமா? மூர்த்தியெல்லாம் ஷூ போட முடியுமா? திராவிடம் தான் நீ உங்கள் கையை பற்றி கொண்டு, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கிற பட்டியல் சமூக மக்கள், இந்த பிசி சூத்திரர்களை எல்லாம் படிக்க வைத்தது எதுன்னா திராவிடம் தான் படிக்க வைத்ததுன்னு சொல்றான். ஒரு சின்ன புள்ளி வரும். Saint John's George Anglo Indian பள்ளி என்கிறது 1715 நம்ம சென்னையில் இருக்கிற செனாய் நகர்ல பள்ளிக்கூடத்தை தொடங்குறாங்க. எப்போ? 1715, கிட்டத்தட்ட இன்றைக்கு கணக்கு போட்டோம்னா 300 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்க பள்ளியை தொடங்கி பசங்களுக்கு சொல்லித்தராங்க. அதே மாதிரி 1848 சாவித்ரி பூலே என்பவர் முதல் முதலா பெண்கள் படிப்பதற்கான ஒரு பள்ளிக்கூடத்தை மும்பை பூனேவில் வந்து தொடங்குறாங்க. அதோட வருடம் வந்து 1848. 1912 இங்கே சென்னையில கார்பரேஷன் பள்ளி என்று சொல்கிற பிரைமரி ஸ்கூல் ஒரு 40 பள்ளிக்கூடங்கள்ல ஒரே ஆண்டுல தொடங்கி வைக்கிறார். அந்த பள்ளிக்கூடங்களை தொடங்குவதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள், அதற்கு வேண்டுகோள் வைத்தவர்கள் ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாசர் பண்டிதரும் தான். இவங்க ரெண்டு பேரால தான் நாம படிக்கிற கார்பரேஷன் பள்ளிகள் ஆரம்பத்தில் வந்தது. அதுக்கப்புறம் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் 1837 நம்ம தாம்பரத்தில் இருக்கு இல்லையா, அந்த காலேஜ் 1837, பிரசிடென்சி காலேஜ் 1840, பச்சையப்பன் கல்லூரி 1842, குயின் மேரிஸ் காலேஜ் 1914, விமன்ஸ் கிறிஸ்டியன் காலேஜ் 1915, Loyola college 1925, Vivekananda college 1946, Stella Maris 1947. இப்போ என்னையும் உங்களையும் படிக்க வைத்தது பெரியார்னா, அந்த பெரியார் பிறந்தது செப்டம்பர் 17 1879 இங்க ராமசாமி நாயக்கர் பிறக்கிறார். 1973 அவர் சாகிறார். இப்போ 79 பிறந்து 1879 பிறந்து 1973 இந்த ஆள் மறைகிறார். ஆனால் இங்கே இவர் பிறப்பதற்கு கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு முன்னால், கிட்டத்தட்ட 160 வருடங்களுக்கு முன்னால் இங்க பள்ளிக்கூடம் இங்க தொடங்கப்பட்டிருக்கு. இப்ப சொல்லுங்க, நாம படிச்சதற்கு ராமசாமி தான் காரணம்னு சொன்னா ராமசாமிக்கு பிறந்தவன் ஒன்னா கம்முன்னு போவான், நாம எப்படி போவோம்? இதுதான் சிக்கல்.